ரெண்டாவது, அப்படி வ- எப்படி வரக்கூடிய விதை நெல்லா இருந்தாலும் அதை வந்து கண்டிப்பா அந்த ட்ரைகோடர்மா விரிடி அல்லது சூடோமோனஸ் அதில் முக்கி எடுத்து தான் நீங்க நடணும். நீங்க எல்லாம் என்ன சொல்றீங்க தெரியுமா? முன்கூட்டியே இதை செஞ்சு வைங்க அப்படின்னு சொன்னா அதை செஞ்சு வைக்காம, இப்போ உதாரணத்துக்கு இந்த மீட்டிங் இன்னைக்கு வந்துட்டீங்க, திங்கக்கிழமை உங்களுக்கு என்ன வேலை சொல்லுங்க. நான் தான் சொல்றேன், திங்கக்கிழமை நீங்க என்ன வேலை செய்யணும்னு. போங்க, பக்கத்துல இருக்க அக்ரி ஆபீஸ்ல போங்க, அங்க வாங்கிட்டு வாங்க. அவங்கள்ட்ட இல்லையா தனியார் நம்பர் தரேன், இந்த இந்த மாவட்டத்துல பக்கத்துல இருக்க மாவட்டங்களை எங்கெல்லாம் தர்றாங்கன்னு சொல்றேன், அங்க போய் வாங்கிட்டு வாங்க. ஆனா கையில வைங்க. செஞ்சுட்டு ஐயோ சார் செய்யல சார், என்னையே கன்வின்ஸ் பண்ணாதீங்க, நான் வந்து எங்கேயோ உட்காந்துருக்கிறவன், இல்லாம போப் போறது உங்களுக்கு தான், நீங்க எனக்காக எல்லாம் எதுவும் செய்ய வேண்டாம், சரிங்களா? முன்கூட்டியே கையில வாங்கி வைங்க. அது வந்து அந்த நெல்லுல ஒட்டி இருக்கக்கூடிய பூஞ்சை தொற்றை எடுக்கிறது. அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா, நான் சொன்ன மாதிரி மூணு காஞ்சிரும், ரெண்டு பச்சை ரெண்டு பச்சையா நிற்கும், அப்புறம் இந்த மூணு உளுந்துரும். இந்த ரெண்டு பயிருக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளையாகி கீழே உழுகும். உடனே உங்களுக்கு மனசு அலப்பாயும். போறவங்க சொல்லுவாங்க, அவரெல்லாம் வந்து ரெண்டு மூட்டை யூரியா போட்டார், நீ போட மாட்டியாப்பா அப்படின்பாங்க. உடனே நீங்க ரெண்டு போட்டுருவீங்க. இதான் ஆக்சுவலாக நடக்கும். நான் இதுக்கு தான் சொல்றேன், ஒரு இரநூறு கிராம் அளவுள்ள ட்ரைகோடர்மா விரிடி, இரநூறு கிராம் அளவுள்ள சூடோமோனஸ், இதை வாங்கி கையில வைங்க. இது என்னுடைய ரெண்டாவது செய்தி. ஏன்னா குலை நோய்ங்கிறது தமிழ்நாட்டில் வேற எந்த மாவட்டத்தில் இல்லைங்க, உங்க டெல்டால தான் அதிகமாக குலை நோய் இருக்கு.